Hi friends, this video sponsor by BuyMote mobile app. இதில் வந்து வீட்டுக்கு தேவையான, கிச்சனுக்கு தேவையான எல்லா பொருளுமே பெஸ்ட்டு குவாலிட்டி, லோ ரொம்ப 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 லோ ப்ரைஸில் இருக்குது. நீங்கள் வாங்குகிற கடைகள்லையோ இல்லை வேறு ஏதாவது ஆப்லேயோ நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் ரேட்டை வந்து கம்பேர் பண்ணி பாருங்கள். ரொம்ப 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 லோ ப்ரைஸில் பெஸ்ட்டு குவாலிட்டியோடு இருக்குது. என்னென்ன பொருள் அப்படின்னா வெஜிடபிள் இருக்குது, ஃப்ரூட்ஸ் இருக்குது, நட்ஸ் இருக்குது, மசாலா ஐட்டம்ஸ், ஆயில்ஸு, ஸ்நாக்ஸு, இப்படி எல்லா பொருளுமே கிச்சனுக்கு தேவையான எல்லா பொருளும் இதில் வந்து இருக்குது. நீங்கள் வந்து இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ப்ராடக்ட்டை வியூ பண்ணி பாருங்கள், உங்களுக்கே கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ரேட்டெல்லாம் கம்பேர் பண்ணி பாருங்கள், ரொம்ப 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 லோ ப்ரைஸில் இருக்குது. ஸோ மறக்காமல் வியூ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வாங்கி பாருங்கள் friends. Hi friends, welcome to Vidhyushwaram channel. இன்றைக்கி வந்து வாழைப்பூ பொரியல் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், பொரியல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு வாழைப்பூ எடுத்துக்கலாம். இப்போ இதில் இருக்க பூவை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து எப்படி க்ளீன் பண்ணணும்னா அதில் இருக்க ரெண்டே ரெண்டு பார்ட்ஸை மட்டும் ரிமூவ் பண்ணணும். வீடியோ பாருங்கள், இது இந்த பார்ட்ஸ் ஒன்று, அப்புறம் நரம்பு மாதிரி ஒரு பா இருக்கும், இந்த இந்த இதையும் மட்டும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஸோ இதே மாதிரி எல்லா பூவுலேயும் உள்ள அதை வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. இப்போ ரிமூவ் பண்ணியாச்சு. இந்த பூ வந்து இந்த அளவுக்கு வெள்ளையாகிற அளவுக்கு நம்ம எடுத்தால் போதும். இதை வந்து பிஞ்சாக தான் இருக்கும், இதை அப்படியே கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை அரிஞ்சு வச்சுக்கிறதுக்கு ஒரு பாத்திரம், அதில் வந்து கல்லுப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு நிறம் வந்து மாறாமல் அப்படியே இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இல்லாட்டி கருத்து போயிடும் சீக்கிரமாக. ஸோ இப்போ வந்து இதை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாம். வாழைப்பூ பொரியல் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். அதே மாதிரி வாழைப்பூ வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருளும் கூட. ரொம்ப விலை வந்து கம்மியாக கிடை விலை வந்து கம்மியாகவே கிடைக்கும். இது வந்து ஒரு இந்த பூவோட விலையே வெறும் பத்து ரூபா மட்டும்தான். நம்ம அரிஞ்சிட்டு உடனே வந்து தண்ணி கல் அந்த தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் கருத்து போகாமல் அப்படியே நமக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இப்போ அந்த பூவையும் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணியாச்சு. இதை எல்லாத்தையுமே தண்ணியில் வந்து போட்டு வச்சுக்கலாம்.
இப்போ ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதையும் கடுகு ஒரு டீஸ்பூன், கடலைப்பருப்பு அரை டீஸ்பூன். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதையும் நம்ம வரமிளகா ரெண்டு, சின்ன வெங்காயம் ஒரு பத்து பல், கருவேப்பிலை. நீங்கள் வரமிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வரைக்கும் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். ஸோ நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவையும் சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இது கூட ஒரு மூணு டீஸ்பூன் பாசிப்பருப்பு அல்லது துவரம் பருப்பு வேக வச்சதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க போகிறதில்ல, நம்ம இந்த தண்ணியிலேயே தான் வேக வைக்க போகிறோம். நம்ம இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம வந்து இடைக்கு இடை இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ வாழைப்பூ வந்து நல்லா வெந்துருச்சு. நம்ம இந்த டைமில் துருவின தேங்காய் தேவையான அளவு சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம வாழைப்பூ வந்து வெந்ததுக்கப்புறம் சேர்த்தா போதும். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல சுவையான ஆரோக்கியமான வாழைப்பூ பொரியல் வந்து ரெடி. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.